வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சிகளில் மக்களின் ஃபேவரட் நிகழ்ச்சி எது என்றால் அது குக் வித் கோமாளி நிகழ்ச்சி தான். அதனால தான் தொடர்ந்து நான்கு சீசன்கள் வெற்றிகரமாக முடிந்து தற்போது ஐந்தாவது சீசன் முடியும் தருவாயில் இருக்கிறது. ஆனால் இந்த சீசன் மன அழுத்தத்தை குறைக்கும் விதமாக இல்லாமல் பார்க்கவே கடுப்பாக இருக்கிறது என்று எரிச்சல் படும் அளவுக்கு தான் அமைந்திருக்கிறது. அதற்கு காரணம் பிரியங்கா செய்த அடாவடித்தனம் தான் என்று பலரும் கமெண்ட் பண்ணிய நிலையில் தற்போது அங்கிருப்பவர்களுக்கும் பிரியங்கா செய்த செயல்களால் மிகப்பெரிய மனவேதனை ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் பலரும் பிரியங்காவை சகித்துக் கொண்டு எதிர்த்து பேச முடியாமல் அடங்கி போன நிலையில் மணிமேகலை தன் மானமா வருமானமா என்று ஒரு கேள்விக்குறி வரும் பொழுது எனக்கு தன்மானம் தான் முக்கியம் என்று அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு போயிருக்கிறார். அதாவது மணிமேகலைக்கு ரொம்பவும் பிடித்த ஒரு விஷயம் எதுவென்றால் அது ஆங்கரிங் தான். அதனாலதான் இந்த ஒரு தருணத்துக்காக பல வருடங்களாக போராடி வந்தார். ஆனாலும் செய்தால் இதை மட்டும்தான் செய்வேன் என்று பிடிவாதமாக இல்லாமல் கடந்த நான்கு சீசன்களிலும் கோமாளியாக மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணி ரசிகர்களை சம்பாதிக்கும் அளவுக்கு இவருக்கான இடத்தை தக்க வைத்தார். அந்த வகையில இந்த சீசன்ல தொகுத்து வழங்கும் பொறுப்பை ஏற்று அதையும் சரிவர செய்து மக்களிடம் பாராட்டி பெற வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அதையெல்லாம் தவிடுபொடியாகும் விதமாக பிரியங்காவின் செயல்கள் இருந்திருக்கிறது. அதாவது விஜய் டிவி பொறுத்தவரை நாம் தான் முதலிடத்தில் இருக்க வேண்டும், யாரையும் வளரவிடக்கூடாது. எங்கே மணிமேகலை இந்த நிகழ்ச்சியை நன்றாக செய்துவிட்டால் அடுத்தடுத்த விஜய் டிவி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் பொறுப்பு கிடைத்து விடுமோ என்று பிரியங்காவுக்கு பயம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால அவ்வப்போது மணிமேகலையை மட்டம் தட்டி பேசும் விதமாகவும் அவருடைய தொகுப்பாளினி வேலையை தலையிட்டு அதில் கருத்து சொல்லும் விதமாகவும் பிரியங்கா தொடர்ந்து பல சில்லற வேலைகளை பார்த்து வந்திருக்கிறார். இதையெல்லாம் பார்த்து மணிமேகலை கொந்தளித்த நிலையில் பலமுறை ஓப்பனாக பேசியிருக்கிறார். ஆனாலும் பிரியங்காவுக்கு விஜய் டிவி கொடுத்த முழு ஆதரவால் நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அனைவரின் முன்னிலையிலும் மணிமேகலையும் மரியாதை இல்லாமல் பேசி அவமானப்படுத்தி இருக்கிறார். அப்பொழுது இருவருக்கும் வாக்குவாதம் நடந்த பொழுதும் மணிமேகலை எந்த ஒரு தருணத்திலும் பிரியங்காவை ஒரு மைலில் பேசி திட்டவே இல்லை. ஆனால் அதற்கு எதிர்மாறாக பிரியங்காவின் வாக்குவாதம் மணிமேகலையை காயப்படுத்தும் அளவுக்கு இருந்திருக்கிறது. இதை விஜய் டிவி சேனல் தட்டி கேட்காத நிலையில் மணிமேகலை இந்த இடத்தில் இனியும் இருந்தால் எனக்கு அவமானம் என்பதற்கேற்ப வேலையை வேண்டாம் என்று துணிந்து போய்விட்டார். ஏற்கனவே குக் வித் கோமாளி சீசன் ஐந்து முன்னாடி மாதிரி இல்லை என்று மக்கள் புலம்பி வந்த நிலையில் தற்போது மணிமேகலைக்கு ஏற்பட்ட அவமானத்தால் அனைவரும் இந்த சீசனை மொத்தமாக வெறுத்து விட்டார்கள். இப்படித்தான் கடந்த பிக் பாஸ் சீசன் பிரதீப்புக்கு அநியாயமாக கொடுத்த ரெட் கார்டு மூலமாக அனைவரும் நியாயம் கேட்டு போராடினார்கள். அதே மாதிரி இப்பொழுது குக் வித் கோமாளி சீசன்ல மணிமேகலைக்கு ஏற்பட்ட அவமானத்துக்கு நியாயம் கேட்கும் விதமாக பலரும் போர்க்கொடி தூக்கி ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். தற்போது பிரியங்காவிற்கு மணிமேகலை எந்த இடத்தில் இருக்கிறார், நாம் அங்கே இருக்கிறோம் என்ற ஒரு விஷயம் ரசிகர்கள் மூலம் புரிந்திருக்கும். ஏனென்றால் பிரபலங்கள் மட்டுமில்லாமல் குக் வித் கோமாளி சீசனை பார்த்த மக்களும் மணிமேகலைக்கு ஆதரவு கொடுத்து பிரியங்காவை திட்டி தீர்த்து மன்னிப்பு கேட்க சொல்லி வருகிறார்கள். ஏற்கனவே குக் வித் கோமாளிக்கு சூனியம் வைத்தது போல் வெங்கட்பட் இல்லாமல் அடிவாங்கப்பட்டது. இப்பொழுது பிரியங்காவின் அலப்பறையால் மொத்தமாக சோழி முடிந்து விட்டது. சோ நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.